ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya the Hindu devotional app, power by Mister Gold and Jayachandran and L K S.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு ஆதித்ய குருஜி அவர்கள் தான் வந்திருக்காரு. எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கல்ல, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம காலடி வைக்கும்போது எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும்ன்றது நமக்கே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு புத்தாண்டும் நம்ம அப்படி தான் கடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் நமக்கு ஏகப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்க தானே செய்யும். ஸோ இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்கிற ஆதித்ய குருஜி கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் மட்டும் இல்லாம நிறைய சண்டையும் போட போறோம்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். So let's welcome Aditya Guruji. Sir வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருக்கிறம்மா. ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
இப்போ ஃபர்ஸ்ட் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி ஆல்ரெடி வந்து இப்போ இந்த ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதை சொன்னதுனால மேஷராசி என்னதான் நடக்க போகுது அவங்க வாழ்க்கையிலன்ற ஒரு பீதியிலேயே சுத்திட்டு இருப்பாங்க சார். ஸோ அவங்களுக்கு என்ன சார் சொல்ல போறீங்க?
மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுதுன்றது தப்பு. அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு.
ம்
போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்துலேருந்தே, மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்தே அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. இதை நான் அடிக்கடி எல்லா சேனல்கள்லையும் சொல்கிறேன், சன் டிவியில் கூட இதைத்தான் நான் சொல்லுவேன். அதாவது என்னென்னா, ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கஷ்டங்கள் வந்துரும்னு அர்த்தமே கிடையாது.
ம்
ஏழரை சனி என்பது ஒரு ஏழரை வருஷம் கொண்ட ஒரு நீண்ட தொகுப்பு, அதாவது ரெண்டரை ரெண்டரை வருஷமாக. செகண்ட் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஜென்மச்சனி அமைப்புகளை தான் சிலருக்கு, பலருக்குன்னே சொல்லலாம், கொஞ்சம் ஒரு மாதிரியான பொருளாதார பின்னடைவுகள் ஏற்படுமே தவிர ஏழரை சனி வந்தவொடனே உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்துட்றதில்ல. அதுக்கு உதாரணம், போன ஏழு எட்டு மாசமா மேசராசிக்காரங்க நல்லா தான் இருக்கிறாங்க. என்ன காசு பணத்தோடு இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் கையில் சேர்த்து வைக்க முடியாத அளவு செலவுகள் வரும். ஏன்னா இப்போதைக்கு அது விரயச்சனியாக பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா செலவு அதிகமாக கொடுப்பார்.
ம் ம்
சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழலை கொடுப்பார். ஆனால் சில நல்ல செலவுகளை தான் கொடுப்பார். இன்னொன்று, பணம் சம்பாதிக்கிறது சேர்த்து வைக்கிறதுக்காக இருந்தால் நல்லது, செலவாகி போயிடுறது நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும். அப்படித்தான் இருக்கும். பணம் வரத்தான் செய்யும் மேசராசிக்காரர்களுக்கு. மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பதினோராம் இடத்துல லாபத்தை, வெற்றியை, போட்டியில் வெற்றியை, எல்லாத்துலேயுமே ஒரு பாசிட்டிவ் அமைப்பை கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த வருஷம் முழுவதும் டிசம்பர் மாதம் வரைக்கும் ராகு இருக்கிறது ஒரு பெரிய பாதுகாப்பு கவசம் மாதிரி உங்களுக்கு.
ம்
ஒரு நாலு கிரகத்தில் நீங்கள் நாலு கிரகம் வருடாந்திர கிரகங்கள் நான்கும் வந்து எந்த நேரத்துலையும் ஒரே மாதிரி இருக்க போகிறதில்ல. மூன்று கிரகங்கள் வெளி பெரும்பாதின்னு சொல்லுவேன். எழுபத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பிரச்சனையை சமாளிச்சுக்குவீங்க இல்லையா?
கண்டிப்பா.
ஓரளவிற்கு மேஷம் நல்லா தான் இருக்குது. ஏழரை சனி அமைப்புகள் இப்போது அவர்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் சனிப்பெயர்ச்சியின் மூலமாக அவர்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. ஆக அதை அப்போது அவர்களுக்கு சில பொருளாதார பின்னடைவுகள் இருக்கத்தான் செய்யும். அதை அப்போ பார்த்துக்குவோம். நம்ம இப்போ பேசுறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை பற்றி பேசுகிறோம்.
ஆமா சார்.
அப்போ இந்த தடவை என்ன நடக்கும்னா ஓரளவிற்கு நல்ல லாபங்கள் இருக்கும், வேலையில் சில மாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும், வேலையில் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கத்தான் செய்யும்.
ஓகே.
இருந்தாலும் பரவாயில்ல, காசு பணம் வரும். வருமானம் வர்றதை நீங்கள் சேர்த்து வைக்க முடியாது. வீட்டிற்கான பொருள் வாங்குவீங்க.
ம்
ஒரு வீடையே சில பேர் வாங்குவீங்க.
ம் ஆமாம் சார்.
செலவு பண்ணித்தானே வீடு வாங்க முடியும், செலவு பண்ணித்தானே வண்டி வாகனம் வாங்க முடியும்.
சார், சுப செலவாக இருந்தால் எல்லாருக்கும் ஓகே சார்.
ஆமாம் ஆமாம், சுப செலவுகள் இருக்கும். கையில் வர்ற பணம் பணத்தை க சேர்த்து வைக்க முடியாது. மிக மிக முக்கியமாக ஜூன் மாதத்திற்கு பிறகு நிறைய பேருக்கு டிராவல் அதிகமாக இருக்கும்.
ம்
குரு பகவான் நாலாம் இடத்திற்கு வருகிறார். பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்க போகிறார். வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு நினச்சவங்க அவங்களுக்கெல்லாம் விசா கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான அந்த ரூட் என்று சொல்லப்படக்கூடிய அனுமதியோ இப்படித்தான் இப்படித்தான் இங்கே தான் போகணுன்ற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும்.
யோகங்கள்.
மிக மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் மட்டும் இப்போ யாரும் இருக்கிறதில்ல, இந்தியாவில் மட்டும் இருக்கிறதில்ல. ஏற்கனவே வெளிநாட்டில் போனவங்க, வெளிநாட்டில் விசா கிடை இது இல்லாமல் இருந்தவங்க, விசா எக்ஸ்டென்ஷன் ஆகாமல் இருந்தவங்க, பிஆர் கிடைக்காம இருந்தவங்க, அல்லது அங்கேயே சிட்டிசன்ஷிப் ஆகணும்னு அதுக்கான இது கிடைக்கல, அவங்களுக்கெல்லாம் ஜூன் மாதத்திற்கு பிறகு நிரந்தரமாக வெளியிலே இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது.
ம் ம்
மேஷராசிக்கார ஆண்களுக்கு முதல் ஆறு மாதத்திலே ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் திருமணம் ஆகாதவர்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இன்னார் தான் கணவர் இன்னார் தான் மனைவி என்ற அந்த அடையாளம் நிச்சயார்த்தம்னு சொல்லுவோமே, பொண்ணு பார்க்கறது நிச்சயார்த்தம் ஆகிறது.
ம்
இளைய பருவத்தினருக்கு அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் போன்ற அமைப்புகள்லாம் முதல் ஆறு மாதங்களுக்குள்ளேயே ஒரு ஃபிக்ஸட் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஒரு நாற்பது ஐம்பது வயது கடந்தவர்களுக்கு பொருளாதார நிலைமைகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் கொஞ்சம் வேலைக்காரங்க வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த நல்ல வேலைக்காரங்க அமையிறது அப்படி இப்படின்னு இருக்கும்.
ம்
நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஏழரை சனி நினச்சி உண்மையிலே பயப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்களை கொடுக்காம கொஞ்சம் நல்லாவே இருக்குன்றது தான் உண்மை.
சார், உண்மையாகவே மேஷராசிக்காரங்க இதை பார்த்ததுக்கப்புறம் பரா நாங்கள் ஜாலியாக இருப்போம், அட்லீஸ்ட் இந்த ஒரு வருஷமாவது நாங்கள் கடந்துருவோமே ஹாப்பியாக அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன் சார். இவ்வளோ தூரம் விளக்கமாக கொடுத்த எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.